ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எந்த ஹிந்தி ரிலேட்டடாக அந்த மாதிரியான வீடியோஸ் இல்லை. இது ஜஸ்ட்டு வந்து நான் உங்ககிட்ட எனக்கு வந்து books படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து நான் 2023 வந்து என்னென்ன books வந்து படித்தேன் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன் அப்படின்றதுல எல்லாத்துலேயும் போடுறேன். பட் இதில் வந்து நான் எந்த books வாங்கினேன், ரொம்ப நாளாக வந்து நான் நிறைய books வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். books வாங்க வேண்டிய books இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி books தான் இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். இது போக இன்னும் 2-3 இதிலெல்லாம் வந்து டைரிஸில் நோட் பண்ணி வச்சுருக்கேன். பட் இப்போ இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன். பட் இதெல்லாம் வாங்கினேன், இதெல்லாமே வாங்கலை, இதில் ஒரு 5-6 books வந்து வாங்கினேன். ஸோ அந்த விஷயங்களை ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும் நம்ம வியூவர்ஸ் கூட அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால தான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து who moved my cheese அப்படின்ற இந்த புக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சின்ன புக்கு தான். எப்படி வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து டீல் பண்ணணும், எப்படி வந்து ஒரு விஷயத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணி சேஞ்ச் பண்ணி போகணும், அதுலேயே வந்து ஐயோ அப்படியே இருக்கிறோமே, இப்படியே இருக்கணும், இதுதான் லைஃப் அப்படின்னு இல்லாமல் ஒரு விஷயத்தில் எப்படி மூவ் ஆன் பண்ணி போகணும் அப்படின்ற விஷயத்த இதில் பார்த்தோம். அப்புறம் ரசவாதி ஆல்கெமிஸ்ட் பாலோ கொய்லோ அவர்களால் எழுதப்பட்டது. இது வந்து நான் தமிழில் தான் வாங்கி படித்தேன். ஏன்னா இங்கிலீஷில் வந்து ஒரு சில விஷயங்கள் எனக்கு புரியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் சிந்தித்து பாரு செல்வந்தனாகு, think and grow rich அப்படின்ற புக்கு, இது வந்து நான் இன்னும் படிக்கல. ரசவாதி, அப்புறம் who moved my cheese இந்த புக் மட்டும் படிச்சிருக்கேன். அப்புறம் இது போக நான் என்ன புக்கு வாங்கினேன் அப்படின்னா பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்டு, அந்த புக்கு வந்து நான் இன்னும் படிக்கலை, படிச்சுட்ருக்கேன். பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றது நான் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து முடிச்சதுக்கப்புறம் அதனுடைய விஷயம் எப்படி இருந்தது அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன புக் படித்தேன் அப்படின்னா how to win and influence people அப்படின்ற ஒரு புக்கு. அது வந்து எப்படி வந்து அதுவும் வந்து ஃபுல்லாக படிச்சுட்டேன். எப்படி வந்து ஒரு பர்சன் கூட டீல் பண்ணுறது, எப்படி வந்து நாம் ஒரு பர்சனலாகவும் சரி அஃபிஷியலாகவும் சரி இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட சரி மற்றவங்க கூட எப்படி வந்து டீல் பண்ணுறது, எப்படி வந்து பேசினா மற்றவங்களுக்கு ஹர்ட் ஆகாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை படித்தேன். பட் அதை வந்து இன்னும் நான் பழக்கத்துக்கு கொண்டு வர ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் நிறைய விஷயங்கள் அப்பப்போ எனக்கு ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருக்கும். நம்ம படிச்சிருக்கோம், அந்த விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணணும், இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து நம்ம நிறைய புக்கு படிக்க படிக்க தான் வந்து அது வந்து நம்மளுக்கு அதிகமாகும். எனக்கு வந்து books படிக்கிறது எப்போவுமே வந்து ரொம்ப பிடிக்கும். அடுத்த வீடியோஸில் வேணால் போடுறேன். எனக்கு எப்போவுமே நான் லைப்ரரிஸ்லேயே வந்து நிறைய புக் வந்து எடுத்து எப்போவுமே லைப்ரரி கார்டு எப்போவுமே வச்சுருப்பேன். எப்போவுமே வந்து அதுலேருந்து புக்கு வந்து எப்போவுமே நான் என் கையில் வச்சுருப்பேன். அதில் என்னென்ன books படித்தேன் லைப்ரரியில் அப்படின்றத வேணால் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஜஸ்ட் இது வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் இந்த விஷயங்களெல்லாம். ஏன்னா நம்ம வந்து பாடங்கள் படிக்கிறத தவிர, எக்ஸாமுக்காக படிக்கிறதுன்றதை தவிர நம்ம நாலேஜ் பில்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரே லெவலில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குதிரைக்கு வந்து கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி அப்படியே போயிட்டுருக்காம அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறதுக்கு, எந்த விஷயங்களாக இருந்தாலும் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறதுக்கு, இந்த உலகத்தில் எப்படி நம்ம வாழணும், சர்வை பண்ணணும், நம்மளுக்கு வேணுன்ற விஷயங்களை நம்ம எப்படி பெறுவது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அது போக நம்ம ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ ஃபிக்ஷன் நம்மளுக்கு கதையில் படித்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு மைண்டை வந்து தூண்டிவிடும். நம்ம மைண்டை வந்து ஒரு கற்பனை சக்தியில் நம்மளுக்கு தூண்டும். நான் நிறைய வந்து போர் ஆகுது அப்படிங்கும்போது நான் நிறைய லைப்ரரியிலேருந்து வந்து கதை புக் எடுத்து நிறைய படிப்பேன். அப்போ வந்து எனக்கு என்னாகும் அப்படின்னா, நம்ம நார்மலாக நினச்சிட்டு இருக்கிற விஷயங்களை தவிர இதுலேயும் வந்து ஃபோக்கஸ் ஆகி, அதாவது கற்பனையில் வந்து அந்த ராஜா அப்படி இருந்தார், அவங்க அப்படி போனாங்க, அவங்க அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க, இவங்க வந்து இப்படி பண்ணாங்க அப்படி நம்ம அந்த கதைகளில் படிக்கும்போது நம்ம மைண்டே வந்து வேறு மாதிரியான ஒரு பாதைக்கு போகும். ஸோ அது வந்து கொஞ்சம் போரிங்கில் அந்த போயிட்டு இருந்த ட்ராக்லேருந்து கொஞ்சம் மாறி போகும்போது கொஞ்சம் லைஃப்பும் சரி, ஒரு சின்ன ஒரு ஹோப்பும் வந்து வேறு மாதிரி ஆகும். ஸோ அதுக்காக நான் அந்த மாதிரி புக்ஸும் படிப்பேன். அடுத்த வீடியோஸில் வேணால் நான் அந்த மாதிரி புக்ஸ் வந்து என்ன அப்படின்றதையும் போடுறேன். நான் அப்பப்போ படிக்கிற புக்ஸ் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஜஸ்ட் நீங்களும் வந்து நிறையா புக்ஸ் படிங்க. எக்ஸாமுக்காக மட்டும் இல்லாமல் நிறைய புக்ஸு சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம சேனல்லே வந்து வெறும் சின்ன குழந்தைங்கன்றது மட்டும் இல்லை, நிறைய பெரியவங்களும் தான் பார்க்குறீங்க. ஸோ கதை புக்கு இந்த மாதிரி, அப்புறம் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், அப்புறம் அதோட எக்ஸாமுக்கு படிக்கிறது, இது எல்லாமே சேர்ந்து நம்ம படிக்கணும். வெறும் எக்ஸாமுக்காக படிப்புக்காகன்றது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கும்போது நமக்கு அது ஒரு வாழ்க்கைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லானதாகவும் இருக்கும். அது போல் வாழ்க்கைக்கே யூஸ் இல்லைனா அப்படின்னாலும் கதை அப்படிங்கும்போது அதுவும் நம்மளுக்கு ஒரு மைண்ட் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ நீங்களும் நிறைய புக்ஸ் படிங்க. அப்புறம் நான் இந்த வீடியோ போட்டது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, நம்ம எப்போவுமே போயிட்டுருக்கிற விஷயங்கள், நம்ம ஹிந்தி எக்ஸாம் பற்றியே போயிட்டுருக்கிறது இல்லாமல் இது நான் போட்டது உங்களுக்கு எப்படி டிஸ்டர்பாக இருக்கா, இல்லை வந்து தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதுவும் ஓகே தான், எப்பயாவது இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் ஓகே தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றது எனக்கு தயவு செய்து ப்ளீஸ் இந்த வீடியோலையாவது எனக்கு கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. அப்புறம் ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துறீங்க அப்படின்னா தான் எனக்கும் தெரிய வரும், நான் இந்த மாதிரி விஷயங்கள் போடலாமா இல்லை வேண்டாமா, வெறும் எக்ஸாம் ரிலேட்டடாக ஹிந்தி ஓரியன்டாக மட்டும் எடுக்கிறதா அப்படின்றது எனக்கும் தெரியும். இல்லை ஓகே அப்பப்போ இந்த மாதிரியான வீடியோஸும் ஓகே உங்களுக்கு வேணும், நீங்கள் படித்த புக்கை வந்து எங்ககிட்ட சொல்கிறீங்க அப்படின்னா அது எங்களுக்கு ஓகே அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Okay friends, bye.